கிருஷ்ணகிரி மாவட்டம் பன்னந்தூர் அடுத்த கள்ளிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த தேவராஜ் மகன் சீனி என்கிற அஜித் குமார். இருபத்தி ஐந்து வயது கொண்ட இவர் இராணுவ வீரராவார். பஞ்சாபில் பணியாற்றி வந்த நிலையில் பெங்களூருவில் நடந்த இராணுவ உயர் பதவிக்கான தேர்வில் பங்கேற்றுவிட்டு சொந்த ஊருக்கு வந்த அஜித் குமார் தருமபுரி மாவட்டம் காரிமங்கலத்தில் உள்ள பாட்டி வீட்டில் தங்கியிருந்துள்ளார். இந்நிலையில் அவரது நண்பரான காரிமங்கலம் அருகே கொள்ளுப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் குமார் மகன் மதன். இருவரும் கள்ளிப்பட்டியில் உள்ள தனது பெற்றோரை பார்ப்பதற்கு இருசக்கர வாகனத்தில் சென்றபோது தருமபுரி நோக்கி இருவரும் டூ வீலரில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது கிருஷ்ணாபுரம் அருகே பி மோட்டுப்பட்டி ஏரிக்கரை வளைவில் சென்றபோது தருமபுரியிலிருந்து வந்த தனியார் பேருந்து மீது எதிர்பாராத விதமாக நேருக்கு நேர் மோதி விபத்தில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடை தான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது
சுரேஷ் டிம்பர்ஸ்.